உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கையை கொடுத்த தமிழுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine TV நேயர்களே. நீண்ட காலமாக உங்ககிட்ட ஒரு விஷயத்தை நான் எப்பவுமே ஒரு பொருளை காட்டி பேசிகிட்டு இருக்கிறது பழக்கம் உண்டு. அதில் ரொம்ப ஆதரவு கொடுத்தது வந்து நிறையா விஷயத்துக்கு எனக்கு கேட்டுருக்கீங்க, நிறையா சொல்லியிருக்கீங்க. அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்தீங்களா காமதேனுக்கு அதிக பேர் பார்த்துருக்கீங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க காமதேனுவை பற்றி. ரொம்ப நல்லது. நிறைய விஷயங்கள் நீங்கள் கவனிக்கிறது ரொம்ப சந்தோஷம். அதுக்கு அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயத்த நான் சொல்லியாகணும். ஏன்னா யூடியூப்பில் இந்த விஷயம் சொல்லியே தீரணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இப்போ ஒரு பொருள் காட்டுறேன், அது என்னென்னு பார்த்துக்கோங்க. இது இந்த பொருள் பார்த்துட்டிங்களா? பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கருமஞ்சள். இந்த கருமஞ்சள் இருந்தால் ரொம்ப நல்லது அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. காளி தேவி துர்கா தேவியோட அருளாசி பெற்றது இந்த கருமஞ்சள். இது இருந்தால் எதிரிகள் அஞ்சுவாங்க, நீங்கள் கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அதோட உண்மை. நீங்கள் என்ன விஷயமா இதை பூஜை பண்ணணும், இதை பூஜை செஞ்சு இதை முறையாக வணங்குனீங்களா, முறையாக பூஜை செஞ்சு முறையாக வணங்குனீங்களா நீங்கள் கேட்குற விஷயம் கிடைக்கும். கேட்குற விஷயம் கிடைக்கும்னா எனக்கு நான் நடிகர் ரஜினி சார் மாதிரி ஆகணும்னு கேட்டாலும் சத்தியமாக கிடைக்காது. ஏன்னா அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. இதுதான் உண்மை. ஓகேவா? என்ன கேட்கலாம் என்ன கிடைக்கும் அப்படின்னா அதுக்கு ஒரு அளவுகோல் இருக்குது. நீங்கள் என்ன உழைச்சிட்டு இருக்கீங்களோ அதுக்கேற்ற சரியான ஊதியம் கிடைக்கலாம், கட்டாயம் கிடைக்கும். அதே போல் எனக்கு ஒரு விஷயங்கள தடையாக இருக்குது, இதெல்லாம் தடை நீங்கணும்னா தடை நீங்கும். எனக்கு பணம் பல வகையிலேருந்து வருது. நான் மாதம் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன். ஆனால் செலவு ஏகப்பட்டது ஆகிட்டு, இந்த செலவு குறையும்னு கேட்டு வச்சிங்களா செலவு குறையும். இப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். நீங்கள் எடுத்தோன்னே பரிசில் வச்சோன்னா நான் கோடீஸ்வரம்னா கண்டிப்பாக ஆக முடியாதுப்பா. அதுக்கெல்லாம் இது வாய்ப்பே இல்லை. சரியா? இப்போ புரியும் நம்புகிறேன். எந்த ஒரு ஆன்மீகத்தையும் நம்ம தேவைன்னா நம்மளுக்கான தகுதி என்ன, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கடவுள் ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்காரு. இதுதான் நம்ம பண்பாடு. எடுத்த உடனே பெரிய ஆசை நஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேராசை பெரும் நஷ்டம். ஓகேவா? நம்மளுக்கு ரொம்ப காலமாக ஒரு விஷயம் கிடைக்கல, ஒரு அரசாங்க வேலை தேடிட்டு இருக்கோம், அது கிடைக்கல. ஆனால் நான் நிறையா எக்ஸாம் எழுதுறேன், 100% நான் உழைப்பு போகிறேன், படிக்கிறேன், ஆனால் நடக்கலை. அப்போ இந்த கருமஞ்சளை நீங்கள் முறையாக பூஜை செஞ்சு வணங்கிட்டு வந்தீங்களா கண்டிப்பாக அது நடக்கும். கரெக்டா? கரெக்டு தானே? ரைட். இப்படி தான் அதை பயன்படுத்தணும். நான் படிக்கவே மாட்டேன், ஆனால் எக்ஸாமில் எழுதி நான் எதையோ டிக் பண்ணிட்டு வருவேன், ஆனால் எனக்கு வேலை கிடைக்கணும்னு நினைங்களா, இதை பயன்படுத்தினா நோங்கி ஒன்று விடும். ஏன்னா காளி தேவி கிட்ட அதுக்கான உழைப்பு இருக்கணுங்கிறது தேவை. சரி, ஓகே. சரி, அப்புறம் எப்படி மகாகவி காளிதாஸ் ஆனார் அப்படின்னா காளியோட அருளாசி தேவை.
உங்கள் மேலே கருணை பண்ணணும், எல்லாரும் உங்களை திட்டணும். காளி அவரோட அருள் பெற்ற காளிதாசன் எப்படி பாடல ஆடினான்னா அவர் அத்தனை பேரும் திட்டினாங்க. நீ சோம்பேறி, எதுக்கும் உதவ மாட்டே, எதுக்கு நீ லாய்க்கலன்னு திட்டின திட்ட திட்ட அவர் என்ன பண்ணுவார்னா காளிகிட்ட வந்து பேசிட்டு போவாராம். தேவி என்னை இப்படி திட்டுறாங்க எல்லாரும், நான் உன் பையன் தானே, நல்லது செய்ய மாட்டேன் நல்லது செய்ய மாட்டேன் பாராம். அதற்கு தான் காளி தேவி அருளாசி கொடுத்து அவர் நாக்கில் எழுதினாராம். அவர் பெரும் கவிஞராக மாறினாராம். அவர் ஒரே நாள்லாம் அது நடக்கலை. அவர் அத்தனை வருஷம் அந்த காளி கோயிலுக்கு சேவை செஞ்சிருக்காரு. பரிபூர்ணமாக அந்த காளி தேவி அவரை அருளாசி கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் இந்த பூஜையை வச்சு அடுத்த நாளே எதிர்பார்க்கக்கூடாது. அதுக்கான சேவைகள் ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்திருக்கணும். அதுக்கான முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அவர் என்ன சொன்னார், முட்டாள் முட்டாள்னு சொன்னதான் ஆப்போசிட்டாக நீ புத்திசாலிடான்னு ஆக்குனார். வேலை வேலைன்னு தேடினா இந்தா வேலைன்னு தர்றாரு. கரெக்டு தானே? எனக்கு பணம் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், நான் சம்பாதிச்சதெல்லாம் போகுது சம்பாதிச்சதெல்லாம் போயிட்டுனா இதை கொண்டாந்தீங்கன்னா சம்பாதிச்சது நிலைக்கும். கரெக்டு தானே? கரெக்ட். சரியாக தான் பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, ஏன்னா இது இந்த பொருள் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நாம் சரியான முறையில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா கடவுள் கொடுத்துக்கிற பல அற்புதங்கள் நம்மளுக்கு. இது கருமஞ்சள், நம்மளுக்கு நார்மலாக ஒரு மஞ்சள் இருக்குது, அதுக்கே பேட்டர்ன் எடுக்கிறது ரொம்ப வருஷம் ஆச்சு. அது நம்மளுக்கு தான். அதுக்கு எவ்வளோ சக்திங்கிறது அது இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சோம். நம்மாழ்வாரால் தான் அதை கண்டுபிடிக்கவே முடிஞ்சது. நம்மாழ்வார் இல்லை, மஞ்சள் நம்மளுது இல்லை. அதே போல தான் இந்த விஷயத்தையும் சரியான முறையில் பயன்படுத்துங்க. தயவு செஞ்சு உழைக்கிறவங்க இதை சரியாக பயன்படுத்தினா இன்னும் வெற்றி பெறலாம். கொஞ்சம் நான் அந்த அதாவது கிட்ட வந்துட்டா எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க இதை பயன்படுத்தினா அந்த கிட்ட வந்தது கிடைக்கும். புரியுதுங்களா? கிட்ட வந்திருக்கணும், அது ரொம்ப முக்கியம். நான் எப்போவுமே இந்த விஷயத்தில் தெளிவாக இருப்பேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம எங்கே தப்பு பண்ணுறோன்னா ஓவராக பில்டப் கொடுத்துட்டு அது எதுவும் நடக்கலைன்னா அப்புறம் எப்படி நடக்கும்? நம்ம அதுக்கான முயற்சி செஞ்சுருக்கணும், அதுக்காக பயிற்சி செஞ்சுருக்கணும். ஆனால் கொஞ்சம் ஏதோ தடையாக இருக்குது. அந்த தடை நீங்கிறதுக்கு தான் இந்த விஷயம் பயன்படுத்தணும். ஓகேவா? சரி, இதில் ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, கட்டாயம் கட் பண்ணீங்களா அங்கே பாருங்கள் நீல கலரில் தெரியும். ஏன்னா காளி யாரோட அதிதேவதைனா ராகுவோட அதிதேவதை. ராகு யாருன்னா ப்ளூ கலரில் இருப்பார். இதை கட் பண்ணால் ப்ளூ கலர் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதை கட் பண்ணால் ப்ளூ கலராக தெரியும். நான் வேணால் லைட்டாக கட் பண்ணி காட்டுறேன். கத்தி எடுக்கலாம்னு நினைக்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. கீழே வச்சு கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அதை கூட சந்தேகப்படுவீங்க, இது ஏதோ உள்ளே ஏதோ மைய தடவி விட்டுப்பா அப்படின்னு கூட. இப்போ அதை கட் பண்ணிட்டேன். கத்தியில் எதுவும் இல்லை. இப்போ உடைக்கிறேன். இங்கே பாருங்கள், ப்ளூவாக தெரியுதுங்களா? ப்ளூ கலர் தெரியுது தானே? கண்டிப்பாக தெரியும் நம்புகிறேன். கேமரா கிட்ட கிட்ட கொண்டாந்து கூட காட்டுறேன், பார்த்துக்கோங்க. ப்ளூ கலராக தெரியும். இதுதான் ஒரிஜினல் அப்படிங்கிறது.
சரியா? இது ஒரிஜினல். இதை ரெண்டு விதமாக பயன்படுத்துவாங்க. இதை உங்கள் கூடவே வச்சுக்கலாம், கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணி உங்கள் பர்ஸில் உங்கள் இடத்துல வச்சுக்கலாம், உங்களுக்கு பரிபூர்ணமாக நல்லது பண்ணும். இன்னொரு விஷயம் இருக்குது, இதை இப்போ உடனே பண்ணக்கூடாது, இது காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வைக்கணும். ஓகேவா? அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை என்ன பண்ணணும்னா, அதாவது ஒரு சின்ன மண் கோலை, மண் சட்டி எடுத்துக்கோங்க, அதுவும் காட்டலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஐஸ்கிரீம் வாங்கின கப்பு தான். இதோட கொஞ்சம் பெரிய சட்டியாக மண் சட்டி வாங்கிக்கோங்க. கொஞ்சோண்டு மணல், செம்மண் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு இதை அப்படியே வச்சுட்டிங்களா இது வளரும், இந்த செடி வளரும். இலைகள் எப்படின்னா, அந்த இலையோட நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலர், அந்த கருப்புனா டார்க் கருப்பு வராது, ப்ளூ கலர், அந்த கருப்பு என்ன சொல்கிறது, ப்ளூ கலராக வரும். கருப்பு ப்ளூ கலரில் வரும், கருநீல கலர். ஓகேவா? வந்துருச்சு வாயில. ஓகேவா? இந்த கலரில் வரும். அந்த செடிக்கு தண்ணி ஊற்ற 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 எப்போவுமே நம்ம ஆன்மீகத்துக்கு நம்மளோட பாரம்பரியத்தில் ஒரு விஷயம், ஏதாவது ஒன்று வளர்த்துனா நாம் தானாக வளருவோங்கிறது தான் சாஸ்திரம் சொல்லுது. அப்போ இதற்கு தண்ணி ஊற்றி ஊற்றி வளர்த்துனீங்களா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் தொழிலுக்கான வளர்ச்சி கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். இதிலிருந்து பல கன்றுகள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருவாகும், இந்த மாதிரி. ஓகேவா? இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்னா கண்டிப்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு 5 ஆண்டுகள் காத்திருந்தால் தான் இந்த மாதிரி இது இந்த சைஸில் நம்மளுக்கு ஒரு பொருள் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ பாருங்கள், நீங்கள் எந்த அளவுக்கு உழைச்சிருந்தா தான் இது கிடைக்குங்கிறான். இதை நீங்கள் இந்த தத்துவத்தை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இது நம்ம அந்த அளவுக்கு இந்த சைஸில் வரணும்னா ஒரு 10 ஆண்டு இது பூமியில் இருக்கணுமா, 10 வருஷம் காத்திருந்தா தான் இந்த சைஸில் உங்களுக்கு கிடைக்குங்கிறான். அதே விட கொஞ்சம் பெரிய சைஸில் உனக்கு கிடைக்கணுமா 100 வருஷம் காத்திருந்தா தான் இந்த சைஸுக்கு ஆகுமா, கொஞ்சம் 100 வருஷம் இருக்கணுமா. அப்போ நீ அந்தளவுக்கு உழைச்சிருந்தா தான் கிடைக்குங்கிறான். இது எடுத்த உடனே கிடைக்காது, ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்குங்க. இது எல்லாரும் எனக்கு வந்த உடனே எனக்கு எல்லாம் கிடைக்குங்காதீங்க. நீ அந்தளவுக்கு உழைச்சிருக்கணும், அதுக்கான தகுதி உங்ககிட்ட இருக்கணும். அதுக்கப்புறம் முறையாக பூஜை செய்யணும், அதுதான் முக்கியம். முறையாக பூஜை செஞ்சு காளி துர்கா தேவியை வணங்கிட்டு இதை ரெகுலராக பொட்டு குங்குமம் வச்சுருங்க. இது அந்த மாதிரி இப்போ பவுல் வச்சுட்டா கூட இதுக்கு டெய்லியும் பொட்டு குங்குமம் வச்சு ஒரு தீபாரணை காட்டி என்னை நல்லபடியாக வளர்ச்சி கொடுனா 100% இது வெற்றி தருது. இந்த முறையில் பயன்படுத்துங்க, 100% வெற்றி கிடைக்கும். இது கருமஞ்சள், கருமஞ்சள், கருமஞ்சள். சரிங்களா? இதை சரியான வழியில் பயன்படுத்துங்க. யாரெல்லாம் நான் கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கேன் எனக்கு இது கிடைக்கல அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்களோ அவங்க அத்தனை பேர்த்துக்கும் கிடைக்கும். யாருக்கெல்லாம் தடையாக இருக்குதோ அவங்கெல்லாம் இதை வணங்குனீங்களா அந்த தடை நீங்கி நல்லது நடக்கும். முக்கியமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த மாதிரி கருமஞ்சள் வாங்கி வளர்த்துங்க. 100% கூடிய வரையில் உங்களுக்கு கருத்தரிக்க வாய்ப்புகள் உண்டுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை, சத்தியமான உண்மைங்க. ஏன்னா நீண்ட காலமாக குழந்தை பாக்கியத்துக்காக நீங்கள் வேண்டுறீங்கன்னா இந்த கருமஞ்சள் வாங்கி காளி தேவி முறையாக பூஜை பண்ணுங்கள். கட்டாயம் நான் சொல்கிறேன், முறையாக பூஜை பண்ணணும். ஏன் இந்த வார்த்தையை அதிகமாக நான் முறையாக முறையான்னு சொல்கிறேன்னா, காளி தேவிக்கிட்ட சத்தியமாக இருக்கணும். நம்ம என்ன சொல்கிறோமோ அதை செய்யணும். அதுக்காக தான் அந்த முறைங்கிற வார்த்தையை நான் அதிகமாக பயன்படுத்துகிறேன். காளினாவே பயபக்தியோடு இருக்கணும். கருணையின் கடவுளும் அவங்க தான், கோபத்தின் உச்சமும் அவங்க தான். அப்போ அந்த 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 ஏமாற்றக்கூடாது. காளியை நீ ஏமாற்றி ஏதாவது பெற்றேன்னா அது பெற்றதை உடனே பிடுங்கிடும். அதனால தான் அந்த முறையாங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா என்னோட குடும்ப நண்பர்கள் நீங்கள் என் மூலியமாக அதிகமாக நன்மை அடையணுமே தவிர பிரச்சனைகள் சிக்கக்கூடாது. அதுக்காக தான் அந்த முறைங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். சரிங்களா நேர்களே? இங்கே பாருங்கள், இதுதான் இதோட முளைப்புன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இப்படி தான் காட்டுவாங்க. சின்ன வயசில் எனக்கு இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, டைரெக்டாக காட்டக்கூடாதுன்னு. பாருங்கள், இதுதான் அதனோட முளைப்பு. இதை பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் வச்சிங்களா முளைப்பு வந்து நிறையா கொத்து கொத்தாக அப்படி வருமா. மஞ்சள் எப்படியோ அதே போல் வருமா, நிறையா படருமா. அதனால் பெரிய சட்டியில் வைங்க, செம்மண்ணில் வச்சு வைங்க. 100% உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். முறையாக பூஜை பண்ணுங்கள். இந்த 14/4/2019 அன்று தான் விரைவில் திருமணம் நடக்க திருமண தடைகளை நீக்கும் பிரம்மாண்ட ஒரு யாகம், மிக மிக சிறப்பான ஒரு யாகம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். திருமண தடையால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இது 100% உதவி பண்ணும். அதில் ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா திருமணம் அப்படிங்கிறது 1000 பேரிடம் போய் சொன்னாதான் திருமணம் நடக்கும். அதை தான் 1000 பொய் சொல்லிமாங்க. அப்படி இல்லை, 1000 பேரிடம் போய் சொல்லணும். 1000 பேர்த்துக்கிட்ட போய் சொல்லணும் அந்த மாதிரி கல்யாணம் அப்படின்னு. அந்த 1000த்தில் ஒருவனாக நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன். இந்த யாகம் முழுக்க முழுக்க உங்களுக்கான யாகம். திருமணம் தடைகளை நீக்கக்கூடிய அத்தனை ஹோமங்களும் அங்கே நடக்கும். இந்த விஷயங்கள் 3 விதமாக நாங்கள் பிரிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்து பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து யாகம் தொடங்கும், 12 மணி வரைக்கும் இந்த யாகம் இருக்கும். இந்த திருமண தடை நீக்கிறதுக்காக என்னென்ன யாகங்கள் இருக்கோ அத்தனை யாகமும் இருக்கும். அதை சொல்லணுமா? சொல்லிட்டா போச்சு. கணபதி ஹோமம் நடக்குது, நவகிரக ஹோமம் நடக்குது, மகாலட்சுமி ஹோமம், சுயவராகலா பார்வதி ஹோமம். திருமணம் தடை நீக்கிறதுக்கு அந்த ஹோமம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஹோமம். அதுக்கப்புறம் அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான ஹோமம் தான் சர்வ மங்கள ஹோமம். அது மங்கள காரியங்களை தடையெல்லாம் நடத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் சர்ப்ப சாந்தி ஹோமம், நாகதோஷம், பூர்வ புண்ணிய தோஷம், இதெல்லாமே சர்ப்பத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் தடைகளும் அந்த சர்ப்ப சாந்தி ஹோமத்தில் நடக்கும். அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய ஹோமம் தான் துஷ்ட கிரக சாந்தி ஹோமம். ஏதாவது ஒரு கிரகம் அதை தடுக்குது அப்படின்னா அதோட சாந்தி பண்ணுற ஹோமம் நடக்குது. அதுக்கப்புறம் காளி துர்கா ஹோமம் நடக்குது. அதுதான் ரொம்ப விசேஷம். அது ஏன் நடக்குதுங்கிறது அங்கே நீங்கள் வந்தால் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதில் ஒரு சூட்சமம் சொல்கிறேன் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக ஆயுள்ய ஹோமம். ஏன்னா தீர்க்க ஆயுளோடு இருக்கணுங்கிறதுக்காகவே அந்த ஹோமம் செய்கிறோம். இத்தனை ஹோமமும் ஒரு சேர ஒரே இடங்கள்ல நடக்குது. சரி, இந்த ஹோமம் நடந்ததுக்கு அப்புறம் கலச அபிஷேகம் நடக்கும். கட்டாயம் கலசாபிஷேகம் நடக்கும். அது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த கலசாபிஷேகம். அதுலேயும் ஒரு சூட்சமம் இருக்குது. அந்த கலச அபிஷேகம் பண்ணுறவங்க ஒரு சுபகாரியம் நடக்கும். அவங்க அந்த விஷயம் பண்ணாங்களா அவங்களுக்கு அத்தனை நல்லதும் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அவங்க அதை அந்த கலசாபிஷேகத்தை அவங்கக்கிட்டேருந்து அந்த கலசாபிஷேகம் வாங்கிட்டீங்களா அதோட ஒரு புனிதம் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது ஒரு மேஜிக்.
அதை நீங்கள் வந்தால் தான் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? ஓகே, ரெண்டு விஷயம் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு ஹோமம் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் ஒரு கலச அபிஷேகம்ங்கிறது ரெண்டாவது ஒரு விஷயம். அந்த அபிஷேகம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது எந்தெந்த அந்த அபிஷேகங்கிறது அதில் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு சில ரகசியங்கள்லாம் நேரில் அனுபவிக்கணுங்கிறதுனால அது தடையாக இருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி இது ஒரு வியாபாரம் இல்லை, இது பிராத்தம் இருக்கணும், கடவுளோட அனுகிரகம் இருக்கணும். உங்களுக்கு இந்த யாகத்தால் திருமண தோஷம் நீங்கன்னு விதி இருந்தால் தான் அதில் கலந்துக்கவே முடியும். கரெக்டு தானே? சும்மா கலந்துக்கிறதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இதெல்லாம் பிரார்த்தனம் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் கலந்துக்க முடியும். இதுதான் நேச்சுரல், தான் உண்மையும் கூட. இயற்கையோட சத்தியம் அதுதான் சொல்லுது. யாருக்கு பிரார்த்தம் இருக்குதோ, யாருக்கு தோஷம் நீங்கணும்னு இருக்கோ அவங்க மட்டும்தான் அந்த யாகத்தில் கலந்துக்க முடியும். அவ்வளோ அற்புதங்கள் நிறைந்த ஒரு பூஜை தான் நாங்கள் செய்கிறது. அதுக்கு அடுத்தது தான் ரொம்ப விசேஷமானது மகாவிஷ்ணு மகாலட்சுமி திருக்கல்யாணம். அதுவும் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம்? 1 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 2:30 மணிக்கு யாகம் முடியுது. 3 மணி வரைக்கும் சொல்கிறோம். 2:30 மணிக்கெலாம் தாலி கட்டிடுவாங்க. ஏன் அப்படின்னா 2 மணிக்கு தான் புத்தாண்டு பிறக்குது. இந்த விகாரி வருஷம் அன்று பகல் 2 மணிக்கு தான் பிறக்கிறார். 2:09 தான் புத்தாண்டே பிறக்குது. அந்த புத்தாண்டு பிறக்கிற அந்த நொடியில் நீங்கள் என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? ஒரு கல்யாணத்தை தரிசனம் பண்ணிட்டு இருக்கீங்க. யாரோட கல்யாணம்? மகாவிஷ்ணு மகாலட்சுமி. இவங்க கல்யாணத்துக்கு யாரெல்லாம் வருவாங்க? முக்கோடி தேவர்களும் வருவாங்க. இதுதான் அந்த கல்யாணத்தோட தனி சிறப்பு. அப்போ அத்தனை தேவர்களும் அங்கே வந்தாங்களா என்ன செய்வாங்க? ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்கள மட்டுமா ஆசீர்வாதம் பண்ணுவாங்க? அங்கே யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கும் ஆசீர்வாதம் உண்டு. கரெக்டு தானே? அப்போ உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க அங்கே இருந்தால் எவ்வளோ நல்லது. அந்த ஆசீர்வாதங்களை பெற்று அந்த அருளாசியை நீங்கள் பெற்றுட்டு அந்த பலம் தானே உங்களுக்கு அடுத்த வளர்ச்சியை கொடுப்பாரு. கரெக்டு தானே? நிஜம். அந்த ஒரு விஷயம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுதான் ரொம்ப சிறந்தது. அதோட ஒரு முக்கியமான ஒரு மூலிகை பொருள் உங்கள் கூடவே கொடுத்துட்றோம். அதுவும் நான் சொல்ல மாட்டேன். என்ன சார் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரதான் செய்யும். இது வியாபாரம் இல்லைன்னு மீண்டும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கலாம் எதுக்கு இது இந்த இவ்வளோ விஷயம் அப்படின்னு. ஒரு சில விஷயங்கள் நேரில் பார்க்கணும். அது அந்த இடத்துல நீங்கள் பூஜை பண்ணும்போது அதை தொடும்போது இவ்வளோ அற்புதம் நிறைஞ்ச விஷயமா ஐயா நம்மளுக்கு தர்றாரு அப்படின்னு ஒரு ஆச்சரியக்குறி வரணும் இல்லையா? அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அந்த வாவ் மூமெண்ட் வரணும். எப்பவுமே நம்ம கோயிலுக்கு போயிட்டுருப்போம், கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணுவோம். அங்கே போகும்போது நம்மளுக்குன்னு தனியாக ஒரு பிரித்து கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்ச நாள் சாமி பாருப்பா அப்படின்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பழனிக்கே போகிறோன்னா ஒரு 10 நிமிஷம் நம்ம ரெகுலராக போகும்போது டக்குன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். இன்னும் ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கே கொஞ்சம் நல்லா நடக்கும்போது ஒரு 10 நிமிஷம் அந்த இடத்துல உங்களை முருகன் முன்னாடி நிறுத்திடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். ஆஹா, இவ்வளோ நேரம் நிறுத்திடுறாங்களே, இவ்வளோ நேரம் ஒரு சாமியை தரிசனம் பண்ணுறோமே, இவ்வளோ சந்தோஷம் கொடுத்துருக்குதே, அந்த மாதிரி அந்த வாவ் மூமெண்ட் வேணும்னா ஒரு சில விஷயங்கள் அங்கே வந்தால் தெரிஞ்சுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அதுக்கு நீங்களே தான் பூஜை பண்ணுறீங்க, நீங்கள் தான் அங்கே யாகத்தில் வைக்கிறீங்க. யாகத்துலேருந்து சக்தி ஏற்றப்பட்டு திருமணத்தில் அந்த மறுபடியும் அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு அந்த திருமணத்துலேருந்து அந்த பொருள் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க.
அதை நீங்கள் வீட்டில் வைக்கிறீங்க உங்கள் திருமணம் நடக்கிற வரைக்கும். அதுதான் ரொம்ப விசேஷம். இந்த பூஜையில் உங்களுக்கு கட்டக்கூடிய ஒரு கயிறு ரொம்ப விசேஷம். அதுதான் ஒரு காப்பு கட்டுறது. என்ன சொல்லி காப்பு கட்டுறது? 6 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் நடக்கணுன்ட்டு. அதாவது ஏன் சார் 6 மாதம் ஆகணுமான்னு ஒரு சில கொஷின் வரும். 6 மாதம் ஆகாது, 6 மாதத்துக்கு உள்ளே நீங்கள் கிளம்புன அடுத்த மாதத்துலேயே கூட திருமணம் பண்ண அளவுக்கு அந்த சக்தி அங்கே இருக்கணும். அதற்காக தான் அந்த காப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை நடத்தியே தீரணும்னு சொல்லக்கூடிய ஒரு காப்பு கட்டுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. கரெக்டாக கரெக்ட் இல்லையா? அதுக்கு தானே காப்பு கட்டுவாங்க. கல்யாணத்துக்கு காப்பு கட்டுவாங்க, கோயில் திருவிழாவுக்கு காப்பு கட்டுவாங்க. ஏன்னா திருவிழா தேதி குடித்த உடனே காப்பு கட்டுவாங்க. ஏன்னா இந்த தேதியில் முடியுங்கிறது. அதே தான் நான் செய்கிறேன். ஏன்னா இந்த 6 மாதத்துக்குள்ளே அது நடந்தே தீரணுங்கிறத சொல்லி உங்களுக்கு காப்பு கையில் காப்பு கட்ட போகிறோம். அதை பத்திரமா பார்த்துக்கணும். சரி, ஒரு சில பேர்த்துக்கு ஒரு கேள்வி வரும், இந்த காப்பு கட்டிக்கிட்டால் நான்வெஜ்ஜு சாப்பிட்றதா இதா அப்படின்னு. உங்களோட ரெகுலர் பழக்கத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இது உங்கள் கூட இருக்கக்கூடியதான். ஓகேவா? இதுக்கும் அதற்கும் சம்மந்தம் இல்லை. அதனால் அதெல்லாம் நீங்கள் இது பண்ண தேவையில்லை. உணவு முறைக்கும் கடவுளுக்கும் சம்மந்தப்படுத்த தேவையில்லைங்கிறது என்னோட கருத்து. இதை நான் யாரையும் திணிக்க மாட்டேன். ஏன்னா என்னோட வாழ்வியலில் நான் சொல்ல விஷயம் சரி, மகான்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்களும் சரி. அதாவது பார்த்தீங்களா, காட்டில் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட உணவு வந்து மாமிசமாக தான் இருக்கும். காட்டில் இருக்கிறவங்களோட உணவு வந்து அதாவது ரொம்ப குறைவாக தான் தானிய உணவு இருக்கும், அதிகமாக மாமிச உணவுகள் தான் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இதுதான் இன்றைக்கும் நிஜம், மாற்று கருத்து இல்லை. சொல்கிறவங்க சொல்லிக்கோங்க, எனக்கு தப்பு இல்லை. ஏன்னா நிஜம் இயற்கை அதை தானே சொல்லி கொடுக்குது நம்மளுக்கு. ஓகே தானே? அப்போ அவங்க கடவுளை வணங்க மாட்டாங்களா, கடவுளை அவங்களுக்கு ஆசீர்வாதம் தர மாட்டாங்கன்னா அவங்களுக்கும் கடவுள் ஆசீர்வாதம் கொடுப்பார். இதுதான் நிஜம். நீ யாரா வேணுமோ இருந்துக்கோ, நீ எதா வேணுமோ வந்துக்கோ, இயற்கையை மதி. உன்னால் அடுத்தவங்களுக்கு தொந்தரவு வரக்கூடாது, உன்னால் 4 பேர் நல்லா இருக்கணும். அதை மட்டும் செஞ்சேன்னா உனக்கு எப்பவும் நான் இருப்பேன் அப்படிம்பார். இந்த யாகத்துக்கு வந்துடலாம். இது நிறையா எங்கெங்கேயோ கொண்டு போயிடுச்சு. ஏன் இந்த விஷயம்லாம் சொல்கிறேன் அப்படிங்கிற கேட்குறீங்களா? இந்த யாகத்தோட தன்மை, இந்த திருமணம் தடை நீக்கங்கிறது சத்தியமான ஒரு உண்மை. இதில் நான் பெருமாள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திருப்பதி போயிட்டு வந்து தான் உத்தரவு கொடுக்கணும்னு உத்தரவு கொடுத்துருக்காரு. எத்தனை நபருக்கு இது பண்ணலாம் அப்படின்னா 309 நபருக்கு மட்டும்தான் என்னால் பண்ண முடியும் இந்த பூஜை. அதிக பேருக்கு பண்ண முடியாது. 309 நபர் மட்டும் கலந்துக்கலாம். இது நேரடியாக மட்டும்தான் கலந்துக்க முடியும் இந்த யாகத்தில். இந்த பூஜையில் நேரடியாக மட்டும்தான் கலந்துக்க முடியும். அதுதான் அந்த யாகத்தோட தனி சிறப்பு. ரெண்டாவது, எங்கள் ஃபேமிலியில் அந்த திருமணம் ஆக வேண்டிய பையனோ பொண்ணோ வெளியில் இருக்காங்க, நான் அவனுக்காக அப்பா அம்மா நாங்கள் வந்து பூஜை பண்ணலாம்னா கடுகளவு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த ஜாதகன் யாரோ அவர் வந்து அந்த யாகத்தில் உட்காந்து அவருக்கான பிரார்த்தனையை அவர் செய்யணும். இதுதான் நிஜம், இதுதான் சத்தியமும் கூட. அப்போ தான் அது நடக்கும். அதனால் நேரில் கலந்த விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் இதில் கீழே வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் போடுங்க, இந்த மாதிரி திருமண தடை நீக்கும் யாகத்தில் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
உங்களுக்கான மற்ற தகவல்கள் நான் உடனுக்குடனே அனுப்புகிறேன். அதுலேயே ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். என்ன செய்யணும் அப்படிங்கிற ரூல்ஸோடு தான் இருக்கும். ஏன்னா இது ஒரு சாதாரண ஒர்க்காக நினச்சிடாதீங்க. கட்டாயம் திருமணம் தடை நீக்கிறதுக்கான அத்தனை வேலைகளும் அங்கே நடக்கும். ஒரு என்ன சொல்லலாம், அதெல்லாம் ரொம்ப ஓவராக சொன்னால் எனக்கே கூச்சமாக இருக்குது. இப்படிலாம் சொல்லணுமா, இவ்வளோலாம் சொல்லி தான் உங்களை கூப்பிடணுமா அப்படிங்கிறது இருக்குது. அப்படிலாம் ஒன்று, ஏன்னா ஒரு சில விஷயங்கள், ஒரு சில கடவுளோட அனுகிரகங்கள், இவரால் இது நடக்கும்னு ஒரு கடவுள் யாருக்கு விதி இருக்கோ அவங்க என்னை சந்திப்பாங்க. இதுதான் இந்த நொடி வரைக்கும் எனக்குள்ள நடந்துட்டு இருக்கிற மேஜிக். நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம் தான், உங்களை சந்திச்சா எனக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படிங்கிற வார்த்தை தான் இந்த நொடி வரைக்கும் நான் அதை காப்பாற்றிட்டு இருக்கேன். அதனால தான் இதை ரொம்ப பெருசாக பேசுறதுக்கு பேசக்கூடாதுன்னு உள் மனசு குத்திக்கிட்டு இருக்குது. டே எங்கே ஓவராக பேசிட்டு இருக்கிறேன், ரொம்ப அடக்கி வாசிய, நீ ஒன்றும் இப்போ அவ்வளோ தூரம்லாம் சொல்ல தேவையில்ல. உங்கள் ஒரு அதனால் 309 பேர் தான். எவ்வளோ குயிக்காக புக் பண்ணுறீங்களோ அவ்வளோ குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ திருமணத்துக்காக 30 லட்சம் பேர் காத்திருக்காங்க. இந்தியாவில் 30 லட்சம் பேர் திருமணத்துக்காக காத்திருக்காங்கிறது ஸ்டேட்டஸ் சொல்லுது. ஒன்றும் தேவையில்ல. இதை எப்படிப்பா உனக்கெல்லாம் தெரியுங்கன்னா தமிழ் மேட்ரிமோனி போய் பார்த்தீங்களா எத்தனை பேர் இருக்காங்கிறது அசால்ட்டாக தெரிஞ்சுக்கலாம். அதுலேருந்து ஒரு 309 பேரை கடவுள் எனக்கு அனுப்புறதுல ஒரு பெரிய விஷயமே இருக்காது, சரியா? அதனால் அந்த நபர்களில் ஒருத்தராக உங்கள் குடும்பத்துலேருந்து ஒருத்தர் வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். இந்த நல்ல தகவலை உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க யாராவது திருமணத்துக்காக இருந்தாங்களா இந்த தகவலை சொல்லுங்கள். ஏன்னா 1000 பேர்த்தில் ஒருத்தராக நான் இருக்கிறேன், அந்த ஒருத்தரில் நீங்களும் இருக்கணும்னு என்னோட ஆசை. நல்ல தகவலை 4 பேர்த்துக்கு சொல்கிறதுல தவறே இல்லை. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.